அண்மை செய்தியை பார்த்து வருகிறோம். சிறை காவலர்களை உயர் அதிகாரிகளின் வீட்டு வேலைகளுக்கு பயன்படுத்தும் ஆர்டர்லி முறை முற்றிலும் ஒழிக்கப்பட்டு விட்டது என தமிழ்நாடு அரசு தெரிவித்துள்ளது. ஆர்டர்லி முறை முற்றிலும் ஒழிக்கப்பட்டு விட்டதாக சென்னை உயர்நீதிமன்றத்தில் தமிழ்நாடு அரசு அறிக்கை தாக்கல் செய்துள்ளது. இதுகுறித்த அண்மை செய்தியை தற்போது பார்த்து வருகிறோம். கூடுதல் விவரங்களை செய்தியாளர் ராம்ஜியிடம் கேட்கலாம். ராம்ஜி, தற்போது இந்த விவகாரம் குறித்து தமிழ்நாடு அரசின் தரப்பில் கொடுத்திருக்கப்பட்ட அறிக்கையில என்ன சொல்லப்பட்டிருக்கு?
புழல் மத்திய சிறையில் அடைக்கப்பட்டுள்ள கைதிகளுக்கு உரிய வசதிகள் செய்து கொடுக்கப்படவில்லை என கூறி சுஜாதா என்பவர் சென்னை உயர்நீதிமன்றத்தில் மனு ஒன்று தாக்கல் செய்தார்கள். அதுல தமிழ்நாடு முழுவதும் உள்ள சிறை வார்டர்கள் மற்றும் காவலர்களை வீட்டு வேலைக்கு பயன்படுத்தவும் அதிகாரிகள் குறித்து சிபிசிஐடி மற்றும் உளவுத்துறை உதவியுடன் விரிவான விசாரணை நடத்தி உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என அந்த மனுவிலே கோரிக்கை வைத்தார்கள். இந்த வழக்கு இன்று நீதிபதிகள் எஸ் எம் சுப்பிரமணியம் மற்றும் நீதிபதி ஜோதிராமன் அமர்வுல இன்று விசாரணை வந்தது. இந்த வழக்குல அரசு தரப்புல ஆஜரான அரசின் கூடுதல் குற்றவியல் வழக்கறிஞர் முனிப்பராஜ் இந்த உள்துறை செயலாளரின் அறிக்கை ஒன்று தாக்கல் செய்தார்கள். அதுல உயர்நீதிமன்ற உத்தரவை தொடர்ந்து தமிழகம் முழுவதும் சிறைகளில் விசாரணை நடத்தப்படுவதாகவும் விசாரணை முடிவில் எந்த சிறைகளின் அதிகாரிகளின் வீடுகளிலும் சிறை காவலர்கள் ஆர்டர்லிகளாக பயன்படுத்தப்படவில்லை என்பது தெரிய வந்துள்ளதாக கூறப்பட்டுள்ளது. ஒரு சில அதிகாரிகளின் வீடுகளில் ஆர்டர்லிகளாக இருந்த சிறை காவலர்களுக்கு உயர்நீதிமன்ற உத்தரவுக்கு பின்னர் அதிலிருந்து விடுவிக்கப்பட்டு விட்டதாகவும் அறிக்கையில தமிழ்நாடு அரசு தெரிவித்துள்ளது. ஆர்டர்லி முறை குறித்து எதிர்காலத்தில் புகார் வந்தால் அது தொடர்பாக உரிய நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதையடுத்து உயர்நீதிமன்ற உத்தரவை அடுத்து ஆர்டர்லி முறையை ஒழிக்க விரைவாக நடவடிக்கை எடுத்த தமிழ்நாடு அரசுக்கு நீதிபதிகள் பாராட்டுகளை தெரிவித்திருப்பதாக அந்த நீதிமன்ற வழக்கு விசாரிக்கும் போது நீதிபதிகள் தமிழ்நாடு அரசுக்கு பாராட்டு தெரிவித்திருந்தாங்க. மேலும் சிறைத்துறையில ஆர்டர்லி முறை ஒழிக்கப்பட்டது போல காவல்துறையும் ஆர்டர்லி முறை ஒழிக்கப்பட வேண்டும் என்றும் ஒரு கருத்தையும் பதிவு செஞ்சிருக்காங்க.
சிறை காவலர்களை உயர் அதிகாரிகளின் வீட்டு வேலைகளுக்கு பயன்படுத்தும் ஆர்டர்லி முறை முற்றிலும் ஒழிக்கப்பட்டு விட்டது என சென்னை உயர்நீதிமன்றத்தில் தமிழ்நாடு அரசு அறிக்கை தாக்கல் செய்துள்ளது. இதற்கு தமிழ்நாடு அரசிற்கு நீதிபதிகள் பாராட்டு தெரிவித்துள்ளனர். கூடுதல் விவரங்களுக்கு நன்றி ராம்ஜி.